சின்ன வயசுல நம்ம எல்லாரும் விக்ரமாதித்தன் கதைகள் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். வேதாளம், பதுமைகள், கேள்விகள், புதிர்கள்னு பல சுவாரஸ்யம் நிறைஞ்ச கதைகள்னு நமக்கு தெரியும். இந்த கதைகள் வெறும் கற்பனை கதைகள் மட்டும் இல்ல, அது நம்ம இந்திய கலாச்சாரத்துல அறம், நீதி, தர்மம், மனிதநேயம் எல்லாம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கறது குறிக்கும் ஒரு வாழும் எடுத்துக்காட்டு. இவ்ளோ இன்ட்ரெஸ்டிங்கான இந்த விக்ரமாதித்தன் கதைகளை வாங்க நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் பூங்குழலி. Welcome to கதை கார்னர். முதல்ல இந்த விக்ரமாதித்தன் யாரு? இந்த வேதாளம் யாரு? இந்த விக்ரமாதித்தன் எதுக்காக வேதாளத்தை தன் முதுகுல சுமந்துட்டு வராருன்னு பார்ப்போம். விக்ரமாதித்தன் முன்னொரு காலத்துல உஜ்ஜயினி அப்படிங்கிற இடத்தோட ராஜா. அவரு நீதி தவறாம நேர்மையா ரொம்ப நல்ல விதத்துல தன் நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவரு ரொம்ப தைரியசாலி, கொடுத்த வாக்க காப்பாத்துற கௌரவமான அரசர். இப்படி இருக்கையில விக்ரமாதித்தனோட அரசபைக்கு தினமும் ஒரு முனிவர் வந்தாரு. அவர் தினமும் மன்னரை பார்த்து அவருக்கு ஒரு பழம் கொடுப்பாரு. மன்னரும் அந்த பழத்தை வாங்கி வச்சுக்குவாரு. இதையே வழக்கமா வச்சிருந்த அந்த முனிவர் ஒரு நாள் எப்பயும் போல மன்னருக்கு பழத்தை கொடுக்கும்போது அந்த பழம் நழுவி கீழே விழுந்துருச்சு. பழம் கீழே விழுந்ததுல பழம் தெரிச்சு அதுக்குள்ள இருந்து ஒரு நவரத்ன கல் வெளியே வந்து விழுந்துச்சு. இத பார்த்த மன்னர் ஆச்சரியப்பட்டாரு. அந்த முனிவர் கொடுத்த பழங்களை எல்லாம் அரண்மனை சமையலறையில பத்திரமா வச்சிருந்தாங்க. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து சோதனை பண்ண சொன்னார் விக்ரமாதித்தர். எல்லாரோட ஆச்சரியத்திற்கும் ஏற்ப எல்லா பழத்துக்குள்ளேயும் ஒரு நவரத்ன கல் இருந்துச்சு. மன்னர் அந்த முனிவரை பார்த்து, எதுக்காக எனக்கு இந்த மாதிரி விலை மதிக்க முடியாத கற்களை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த முனிவர், அரசே, நான் ஒரு மாபெரும் யாகம் நடத்த போறேன். ஆனா அந்த யாகம் முழுமையடைய எனக்கு உங்க உதவி வேணும். இந்த உதவிய அதீத தைரியமும் வீரமும் கொண்ட உங்களால மட்டும்தான் செய்ய முடியும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த கற்களை பரிசா கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட விக்ரமாதித்தர், முனிவரே, என்கிட்ட உதவின்னு கேட்டு வந்தாலே போதும், பரிசுகள் எல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. உங்க யாகத்துக்கு நிச்சயமா நான் உதவி செய்யறேன். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு. வர்ற அமாவாசை அன்னைக்கு ராத்திரி சுடுகாட்டுல இருக்க முருங்கை மரத்துல ஒரு வேதாளம் தொங்கிட்டு இருக்கும். நீங்க தனியா போய் அந்த வேதாளத்தை என்னோட யாகத்துக்கு தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாரு அந்த முனிவர். கொடுத்த வாக்க காப்பாத்துறவரான மன்னர் விக்ரமாதித்தரும் கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. அமாவாசை இரவும் வந்துச்சு. விக்ரமாதித்தரும் சுடுகாட்டுக்கு கிளம்புனாரு. அந்த இரவுல ஒரே மயான அமைதியா இருந்தது. இலைகள் காத்துல அசைற சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. எங்கேயோ தூரத்துல ஒரு நரி ஊளையிட்டுச்சு. அந்த இடமே ரொம்ப பயங்கரமா அச்சுறுத்தும் விதத்துல இருந்துச்சு.
ஆனா விக்ரமாதித்தர் ரொம்ப தைரியமா நடந்து போனாரு. முனிவர் சொன்ன மாதிரியே ஒரு முருங்கை மரம் காத்துக்கு ஆடிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு வேதாளம் தலை கீழே தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த வேதாளத்தை மரத்துல இருந்து தூக்கி தன் தோள்ல போட்டுக்கிட்டு விக்ரமாதித்தர் சுடுகாட்டை விட்டு கிளம்புனாரு. வேதாளம் ரொம்ப தந்திரமான புத்திசாலி. அது நழுவி நழுவி மறுபடியும் முருங்கை மரத்துக்கே போயிட்டு இருந்துச்சு. விக்ரமாதித்தரும் மறுபடி மறுபடி அதை புடிச்சு தூக்கிட்டு போனாரு. ஆனா அந்த வேதாளத்தை அவ்வளவு ஈஸியா அவரால சமாளிக்க முடியல. கடைசியா அந்த வேதாளம், ஓ தைரியமான ராஜாவே, இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. பொழுது போக்க நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். ஆனா கதை முடிஞ்சதும் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். நீ சரியான பதில சொன்னா நான் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுவேன். ஆனா என்னை நழுவ விட்டுடக்கூடாதுன்னு நினைச்சு உனக்கு பதில் தெரிஞ்சும் நீ அமைதியா இருந்தா உன்னோட தலை வெடிச்சிடும். ஒருவேளை உனக்கு நிஜமாவே பதில் தெரியலன்னா நீ அமைதியா நடக்கலாம். நானும் உன் கூடயே பிரச்சனை பண்ணாம வருவேன். இப்படி சொல்லுச்சு அந்த வேதாளம். மன்னர் விக்ரமாதித்தரும் இந்த மாதிரி வித்தியாசமான நிபந்தனைகளுக்கெல்லாம் வேற வழியே இல்லாம ஒத்துக்கிட்டாரு. வேதாளம் தன் கதைய சொல்ல ஆரம்பிச்சது. ஒரு அழகான நதிக்கரையில ஒரு சின்ன கிராமம் அமைஞ்சிருந்துச்சு. அங்க செல்வ செழிப்பான ஒரு பிராமணர் இருந்தாரு. அவருக்கு அன்பான அழகான ஒரு மகள் இருந்தா. அவ பேரு மன்றாவதி. மென்மையான குணமும் கூர்மையான புத்தியும் கொண்ட பொண்ணு. மன்றாவதியும் அவளோட அப்பாவும் சந்தோஷமா அந்த கிராமத்துல வாழ்ந்து வந்தாங்க. அந்த பிராமணர் கிட்ட பாடம் கத்துக்கிறதுக்காக 3 இளைஞர்கள் வந்தாங்க. அந்த 3 பேத்துக்கும் மன்றாவதிய பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சு போச்சு. 3 பேரும் அவளை காதலிச்சாங்க. ஆனா ஒருத்தர் கூட அவகிட்ட போய் தன் காதல சொல்லவே இல்லை. அந்த 3 இளைஞர்களுக்கும் ஒரே வயசுதான். ஆனா 3 பேரும் வெவ்வேறு குணம் படைச்சவங்களா இருந்தாங்க. முதலாவது இளைஞன் மிகவும் மென்மையான மனசு படைச்சவன். ஆனா ரொம்ப மன உறுதி கொண்டவன். எந்த முடிவு எடுத்தாலும் அதுல எப்பயுமே நிலைச்சு நிப்பான். இரண்டாவது இளைஞன் கடமை தவறாதவன். எல்லா வேதங்களையும் மந்திரங்களையும் கரைச்சு குடிச்சவன். மூணாவது இளைஞனும் அறிவு பசி மிக்கவன். எங்க எந்த ஒரு புது விஷயமா இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சு கத்துக்குவான். 3 இளைஞர்களும் ஒவ்வொருத்தரா அந்த பிராமணர்கிட்ட போய் மன்றாவதிய தனக்கு திருமணம் பண்ணி கொடுக்குமாறு கேட்டாங்க. ஆனா பிராமணருக்கு யார தேர்வு செய்யறதுனே தெரியல. 3 பேருமே ஒருத்தருக்கொருத்தர் சளைச்சவங்க இல்ல. 3 இளைஞர்களுமே குணமான சிறப்பான இளைஞர்கள். சரி, இந்த கேள்விக்கான பதில காலம் சொல்லட்டும் அப்படின்னு அவர் தன் மகளோட திருமணத்தை கொஞ்ச நாள் தள்ளி போட்டாரு. ஆனா காலம் அவருக்கு வேற மாதிரி ஒரு பாடத்தை கத்து கொடுத்துச்சு. திடீர்னு ஒரு நாள் எங்கேயோ இருந்து வந்த ஒரு நோய் மன்றாவதிய படுத்த படுக்கையாக்கிருச்சு. ஒரு சில நாட்கள்லயே சந்தோஷமா சுத்தி திரிஞ்ச தன்னோட மகளை அந்த பிராமணர் இழந்துட்டாரு. அவரால துக்கம் தாங்க முடியல. மன்றாவதியோட சடலத்தை எல்லா சடங்குகளும் செஞ்சு போய் சுடுகாட்டுல எரிச்சிட்டாங்க. ஊரே அழுதுச்சு. பெரும் சோகத்துல மூழ்கிட்டாங்க. ஆனா ஒரு சில நாட்கள் கழிச்சு அந்த நிகழ்வை கடந்து போனாங்க.
ஆனா அந்த 3 இளைஞர்களால மன்றாவதியோட நினைவுகளை விட்டு விலக முடியல. முதல் இளைஞன் மன உறுதி கொண்டவன். ஒரு கலசத்துல மன்றாவதியோட சாம்பலை எடுத்துக்கிட்டான். அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு அரச மரத்துக்கு அடியில அந்த கலசத்தையும் வச்சு அவனும் அது பக்கத்திலேயே உட்கார்ந்துக்கிட்டான். என்னோட மூச்சு இருக்க வரைக்கும் நான் அவளுக்கு துணையா இருப்பேன்னு சொன்னான். நாட்கள் போனது. இரவு, பகல், மழை, வெயில்னு எல்லாம் மாறுச்சு. ஆனா அவனோட உறுதி மாறல. ரொம்ப கம்மியா சாப்பிட்டான். அதை விட கம்மியா பேசினான். ஆனா அந்த இடத்தையும் மன்றாவதியோட சாம்பலையும் விட்டு அவன் நகரவே இல்லை. மக்கள் எல்லாரும் அவனை பைத்தியம்னு சொன்னாங்க. ஆனா அவன் அத காதல்னு சொன்னான். இரண்டாவது இளைஞன் கடமை தவறாதவன். மன்றாவதியோட சடலம் எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் பொறுமையா அங்கேயே இருந்து மெல்ல கவனமா அவளோட எலும்புகளை மட்டும் ஒரு சுத்தமான வெள்ளை துணியில கட்டி எடுத்துக்கிட்டான். அவன் வடக்க கங்கையை நோக்கி போனான். வெறும் கால்ல விரதம் இருந்து இறந்தவங்களுக்கான மந்திரங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டே நடந்தான். கங்கையில மன்றாவதியோட எலும்புகளை கழுவுனான். என்னால அவ வாழும்போது அவளை பாத்துக்க முடியல, ஆனா அவளோட சாவுல நான் அவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். மூணாவது இளைஞன் அவனோட தேடல்கள்ல தொலைஞ்சு போயிட்டான். ஊர் ஊரா அலைஞ்சான். வாழ்க்கைனா என்ன, இறப்புனா என்ன, பிறப்புனா என்ன, ஆன்மா எங்க போகும், இப்படி பல கேள்விகள் கேட்டான். கோயில்களுக்கு போனா, மடங்களுக்கு போனா, சபைகளுக்கு போனா, சில நேரம் சுடுகாட்டுக்கும் மயானத்துக்கும் கூட போனான். ஆனா அவனோட கேள்விகளுக்கு பதில் கிடைக்கல. அவனை எல்லாரும் லூசுன்னு சொன்னாங்க. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவனோட அடுத்த கேள்விக்கான பதிலை தேடி போய்கிட்டே இருந்தான். ஒரு நாள் இரவு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பாழடைஞ்ச கோவில்ல ஒரு வயசான முனிவரை பார்த்தான். அவரு கிழிஞ்ச ஆடைகளோட கையில ஒரு பழைய ஓலைச்சுவடிய வச்சிருந்தாரு. அந்த இளைஞன், ஐயா, நீங்க என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த முனிவர், யாரும் படிக்க கூடாதது அப்படின்னு பதில் சொன்னாரு. இளைஞனுக்கு ஒன்னும் புரியல. விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். அவரு அந்த ஓலைச்சுவடிய காட்டி, இது உலகம் மறந்த கையேடு. இதுல இருக்க மந்திரங்களை சரியான முறையில செஞ்சா சாவையே தோக்கடிக்க முடியும், இறந்த உடலை மீண்டும் உயிர் பெற வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு அந்த சன்னியாசி. இத கேட்ட இளைஞன் கடைசியா அவனோட கேள்விகளுக்கு பதில் கிடைச்சதா உணர்ந்தான். அந்த சன்னியாசி கிட்ட எல்லா மந்திரங்களையும் முழுசா கத்துக்கிட்டான். அதை செய்ய வேண்டிய சரியான முறைகளையும் தெரிஞ்சுக்கிட்டான். இறந்த நபரோட எரிஞ்ச உடலின் சாம்பல், நன்கு கழுவப்பட்ட எலும்புகள், இது எல்லாத்தையும் ஒரு மந்திர வட்டத்துல வச்சு அந்த இறந்த நபரோட பேரை சொல்லணும். எல்லாம் சரியா நடந்தா போன உயிர் திரும்பும். ஆனா ஒரு சின்ன தவறு நடந்தாலும் காரியம் கைகூடாது. மூணாவது இளைஞன் இரவெல்லாம் சன்னியாசி சொன்னதை கவனமா கத்துக்கிட்டான். விடிஞ்சதும் அவரை வணங்கிட்டு ஓலைச்சுவடிகளையும் வணங்கிட்டு தன் நாட்டை நோக்கி ஓடுனான்.
விதி அந்த 3 இளைஞர்களையும் மறுபடியும் ஒண்ணு சேர்த்துச்சு. மூணாவது இளைஞன் தன் கத்துக்கிட்டத மத்த 2 பேர்கிட்டயும் சொன்னான். முதலாவது இளைஞன் தான் காப்பாத்தி வச்சிருந்த சாம்பலை கொடுத்தான். இரண்டாவது இளைஞன் தான் வச்சிருந்த எலும்புகளை கொடுத்தான். மூணாவது இளைஞன் மந்திரங்கள் சொல்றதுக்கு தயாரா இருந்தான். இது எல்லாத்தையும் வச்சு மன்றாவதிக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க. சடங்குகள் செய்யறதுக்கான இடத்தை தேர்வு செஞ்சாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை வச்சு தயார் பண்ணாங்க. எலும்புகளை அடுக்கி வச்சாங்க. தலை இருக்க வேண்டிய இடத்துல அஸ்தி இருந்த கலசத்தை வச்சாங்க. அப்புறமா குறிச்ச நேரத்துல மூணாவது இளைஞன் எல்லா மந்திரங்களையும் சொன்னான். எல்லாம் சரியா நடந்துச்சு. அப்புறம் அந்த இளைஞர்களால அவங்க கண்ணையே நம்ப முடியல. மன்றாவதி மீண்டும் உயிரோட வந்தா. அவளுக்கு என்ன நடந்தது அப்படின்றது புரிஞ்சுச்சு. தனக்கு இந்த 3 இளைஞர்கள் மறுபடியும் உயிர் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத உணர்ந்தா. ஊருக்குள்ள மக்கள் பலரும் பல விதமா பேசினாங்க. சிலர் இது விதின்னு சொன்னாங்க, தந்திரம்னு சொன்னாங்க, இது கடவுள் கொடுத்த வரம்னு சொன்னாங்க. ஒரு சிலர் முதல் இளைஞன் சாம்பலை காப்பாத்துனதாலதான் மன்றாவதி உயிரோட வந்ததா சொன்னாங்க. சிலர் இல்ல, இரண்டாவது இளைஞன் காப்பாத்தின எலும்புகள் தான் இதுக்கு காரணம்னு சொன்னாங்க. இன்னும் சிலர் மூணாவது இளைஞன் மந்திரங்கள் சொல்லலைன்னா எலும்பையும் சாம்பலையும் வச்சு என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசினாங்க. ஆனா அந்த 3 இளைஞர்களும் தன்னாலதான் மன்றாவதி உயிர் பெற்றான்னெல்லாம் விவாதிக்கல. அவங்க அமைதியா இருந்தாங்க. அவங்க புகழ விரும்பல. அவங்க விரும்பினது எல்லாம் மன்றாவதியோட மனசை மட்டும்தான். மன்றாவதியும் தனக்கு கிடைச்ச இந்த இரண்டாவது வாய்ப்பை கெட்டியா புடிச்சுக்கிட்டா. சில நாட்கள்லயே அவ மறுபடியும் நல்ல தெம்பா பழைய மன்றாவதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா. ஆனா இப்போ 3 இளைஞர்களும் அவகிட்ட வந்து தன் காதல சொன்னாங்க. 3 பேரும் போட்டி போட்டுக்கிட்டு நான் தான் உயிர் கொடுத்தேன், அதனால நீ என்னதான் திருமணம் பண்ணிக்கணும்னு அவளை வற்புறுத்துனாங்க. 3 இளைஞர்களுக்குள்ள இருந்த ஒற்றுமை இப்ப சுத்தமா இல்ல. அவங்க ஒருத்தர் கூட ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஒருத்தர் போற தெருவுல கூட இன்னொருத்தர் நடந்து போக முடியாத அளவுக்கு வெறுப்பு உண்டாச்சு. மன்றாவதிக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல. அவ செத்து மறுபடியும் பிழைச்சு வந்தாலும் அவளோட வாழ்க்கை குழப்பமும் விரக்தி நிறைஞ்சதாதான் இருந்தது. அவளுக்கு நிம்மதியே இல்ல. இதோட வேதாளம் தன் கதைய முடிச்சது. இப்போ விக்ரமாதித்த மன்னரோட முதுகுல இருந்து வேதாளம் தன் கேள்விய கேட்டுச்சு. ஓ விக்ரமாதித்த மன்னரே, மன்றாவதி யாருக்கு மனைவியாகணும்? அவ சாம்பலை கூடவே வச்சு உட்கார்ந்திருந்த முதல் இளைஞனா? அவ எலும்புகளை சுத்தம் செஞ்சு காப்பாத்தி வச்சிருந்த இரண்டாவது இளைஞனா? இல்ல காடு மேடு அலைஞ்சு திரிஞ்சு மந்திரங்களை கத்துக்கிட்டு அவளுக்கு உயிர் கொடுத்த மூணாவது இளைஞனா? பதில சொல்லுங்க. விடை தெரிஞ்சும் அமைதியா இருந்தீங்கன்னா உங்க தலை பூசணிக்காய் மாதிரி வெடிச்சிடும்.
அப்படின்னு மிரட்டுச்சு வேதாளம். விக்ரமாதித்த மன்னர் கொஞ்சம் கூட தயங்காம முதலாவது இளைஞன் அப்படின்னு சொன்னாரு. அவ எலும்புகளை கங்கையில சுத்தம் செஞ்ச இரண்டாவது இளைஞன் ஒரு தந்தை மாதிரி இருந்து தன் மகளுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கை செஞ்சான். மந்திரங்களை கத்துக்கிட்டு அவளுக்கு உயிர் கொடுத்த மூணாவது இளைஞன் ஒரு மருத்துவர் மாதிரி இருந்து அவளோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்தான். இந்த ரெண்டுமே ரொம்ப அற்புதமான செயல்கள் தான். ஆனா ஒரு கணவனோட கடமை இது இல்ல. ஆனா முதல் இளைஞன் மன்றாவதியோட வாழ்க்கை முடிஞ்சப்புறம் கூட அவ கூடயே இருந்தான். இரவு பகல் மழை வெயில்னு பார்க்காம தன் வாழ்க்கைய அவளுக்காக அர்ப்பணம் செஞ்சான். எப்படி ஒரு கணவன் தன் மனைவிய எப்பயும் பிரியாம அவ இன்ப துன்பங்கள்ல எல்லாம் பங்கெடுத்துக்கணுமோ அதே போல அவ கூடவே இருந்தான். அவன் வேற எங்கேயும் போகல, எதையும் தேடல. மன்றாவதி இறந்தே போனப்புறம் கூட அவ சாம்பலையே அவளா நினைச்சு அவ பக்கத்துல இருக்கிறது மட்டுமே போதும்னு முடிவு பண்ணிட்டான். இந்த காரணத்தினாலதான் முதலாவது இளைஞனோட காதல் தான் ரொம்ப உயர்ந்தது. அதனால அவன்தான் மன்றாவதிய திருமணம் செஞ்சுக்கணும். இத கவனமா கேட்ட வேதாளம் கைத்தட்டுச்சு. சரியான விடை சொன்னீங்க மன்னா, அற்புதமான விளக்கம். ஆனா நம்ம ஒப்பந்தம் படி சரியான விடை எனக்கு விடுதலையை கொடுக்கும் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு புகை மாதிரி விக்ரமாதித்தனோட தோல்ல இருந்து நழுவி மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு. அடுத்து என்ன நடந்துச்சு? விக்ரமாதித்தர் வேதாளத்தை புடிச்சு யாகத்துக்கு கூட்டிட்டு போனாரா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல விக்ரமாதித்தன் கதைகளை கேட்க மற்றும் அற்புதமான காட்சிகளோட பார்க்க நம்ம கதை கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பூங்குழலி. நன்றி நண்பர்களே, வணக்கம்.